ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேட்க போகிற கதை அதிரூப தாரகையே. இந்த கதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் கண்டு கமெண்ட் கொடுத்துருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் வர வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த கதையுடன் உங்களுடன் இணைய போகும் நான் உங்கள் பவானி. சரி சரி வாங்க போவோம் கதைக்குள்ள.
என் மனதில் என்றோ வந்தாய், என்னுள் இன்னும் பூவாய் மலர்கிறாய். எத்தனையோ நாட்கள் ஏன் ஆண்டுகள் என்னை கடந்து கூட்டிச் சென்றாலும் உன் நினைவுகள் மட்டும் பசுமையாய் ஓவியமாய் பொதிந்து கிடக்கும் என் நெஞ்சில். அதிகரிக்கும் ஆசைகள் பலவாக இருக்கலாம். மனிதனின் ஆசைகள் நிறைவேற ஆண்டவன் அருள் கொடுக்க வேண்டுமே. அதிரூபனின் கனவுகளை கடவுள் கண்டறிந்து அவளது தாரகையை சேர்த்து வைப்பாரா அவனுடன்?
அத்தியாயம் நான்கு. ருத்ராவின் வீட்டில் ருத்ரா பிரதாபன் உட்கார்ந்து சாப்பிட வேல்விழிதான் சாப்பாட்டை பரிமாறிக்கொண்டிருந்தார். பரிமாறிக்கொண்டிருந்தவர் பிரதாபனை பார்த்திட அதை புரிந்து கொண்டவர், ஏம்பா நமக்கு எதுக்கு தேவையில்லாத எல்லாம் இழுத்து போட்டுக்கிட்டு, பகல் முழுக்க வயக்காட்டில் வேலையை பார்த்தோமா, உழைச்சி சந்தோஷத்தோட நாமளும் வகுறார இம்புட்டு கஞ்சியை குடிச்சிட்டு படுத்தமான்னு இருக்கணும். நமக்கு ஏம்பா வீண் வம்பு? அது மட்டும் இல்லாமல் நமக்கே பார்க்க பல வேலை கிடக்கையில் இது எல்லாம் வேணாமே ராசா என பிரதாபன் சொல்ல, ஆமையா அப்பா சொன்னா சரியாத்தே இருக்கும், கொஞ்சம் கேளு ருத்ரா என வேல்விழியும் சொல்ல ருத்ராவும் அமைதியாக இருந்து கொண்டான். பிரதாபன் வேல்விழி இருவரும் தங்களது மகனுக்கு கூடிய மட்டிலும் பொறுமையாகவே எடுத்துச் சொல்லிட அதை ஆமோதிப்பது போல அவனும் அமைதியாக இருந்து கொள்ள, சரி தன் மகன் தாங்கள் சொல்வதை கேட்டுக்கொள்கிறான் என அவர்களும் அமைதியாக இருந்து கொண்டனர். இதே நேரம் குமரனின் வீட்டில், அது எப்படிப்பா அவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதானே இவனை அடிச்சிருக்கானுங்க அவனுங்கள என பல்லை கடித்தபடி பேசினான் அழகர். தன் தம்பியின் நிலையை பார்த்து மனம் கேளாமல். அழகர் வேறு யாரும் இல்லை, குமரனின் அண்ணன்தான். குமரனுக்கு சாப்பாட்டை ஊட்டி கொண்டிருந்த அவனது தாய் இளமதிக்குத்தான் மனம் கோபத்தில் கொந்தளித்து கொண்டிருந்தது. ஆனாலும் பிள்ளைகளிடமும் கணவரிடமும் தான் இளமதியின் பேச்சு எடுபடாதே. அப்படி இருக்க பேசி என்ன பயன்? அதனால்தான் முகத்தில் கூட தனது கோபத்தை காட்டிக்கொள்ளாமல் இருந்தார் இளமதி. குமரனுக்கு வலது கை காலில் என நல்ல அடி. குமரனின் அப்பா ராஜேந்திரன், இங்கே பார்ல அழகரு, என்னத்துக்கு கோபப்படுற என்றவர் அருகில் தன் மனைவி இளமதி உட்கார்ந்திருப்பதை அழகரிடம் கண்காட்டி, பொறுமையா இரு பார்த்துப்போம் என கண்களாலேயே சொல்ல அழகரும் அமைதியாக இருந்துவிட்டான் அப்பாவுக்கு ஏத்த நல்ல பிள்ளையாக. அப்பொழுது அங்கு வந்த நாகேந்திரன் குமரனை பார்த்து, என்னப்பா குமரா சாப்பிட்டுட்டு இருக்கியா என வந்தவர் குமரன் அருகில் வந்து அமர்ந்தார்.
நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? ஆமாம், அம்மா எங்கப்பா? அம்மா சாப்பிட்டாங்களாப்பா என்றார் அக்கறையுடன் ராஜேந்திரன். ராஜேந்திரனுக்கு அவரது தம்பி பிரதாபன் மீது கோபம்தான். மற்றபடி தாய் தந்தையை நன்றாக தான் கவனித்துக் கொள்வார். நாகேந்திரன் விஜயா தம்பதிகள் அடிக்கடி பிரதாபன் வீட்டுக்கும் சந்திரிகாவின் வீட்டிற்கும் போய் வருவார்கள். அதற்கு ராஜேந்திரனும் சரி, அழகர் குமரனும் சரி மறுப்பு சொல்வதில்லை. எப்பொழுதாவது நாகேந்திரன் அவரது நண்பரான மகேஸ்வரனை பார்க்க செல்லும் பொழுது கண்டிப்பாக ஐந்து ஆறு வீடு தள்ளி உள்ள சரவணனின் வீட்டிற்கும் செல்வார். சரவணன் கண்ணகி அவர்களின் ஒரே ஒரு மகள் தேவதாரணி தவறியதில் இருந்து தாரகையாளை கண்ணகிதான் பார்த்து கொள்வார். விவரமறியாத பிள்ளையில் இருந்து கண்ணகியே யாழை பார்த்து கொள்வதால் அவள் அதிகம் இருப்பது கண்ணகியிடம்தான். தண்டபாணிக்கு இரண்டாவதாக சந்திரிகாவை திருமணம் செய்து வைத்த பின்னும் யாழ் சந்திரிகாவிடம் ஒட்டவே மாட்டாள். அடுத்து தானியா பிறந்ததும் சுத்தமாக யாழ் சந்திரிகாவிடம் ஒட்டுவதே கிடையாது. அதனால் யாழ் அடம்பிடித்து அவளுடைய ஆச்சி தாத்தாவுடனே தங்கி கொண்டாள். ஆனாலும் தண்டபாணி எப்பொழுதும் யாழை விட்டு கொடுப்பதில்லை. என்ன வாங்கினாலும் இரண்டாக தான் வாங்குவார் தன் இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும். தன் மகளை பார்க்க வேண்டும் போலோ இல்லை அவரது மனைவி தேவதரணி ஞாபகம் வந்துவிட்டாலோ யாழினை பார்க்க சென்று விடுவார் சந்திரிகா தானியாவிடம் சொல்லிவிட்டு. ஒவ்வொரு நாள் தானியாவும் அவளது அப்பாவுடன் செல்வாள் அடம்பிடித்து. சரவணன் கண்ணகி தம்பதியினர் தானியாவையும் யாழினை போல அத்தனை பாசமாக பார்த்து கொள்வார்கள். தண்டபாணி வேலைக்கு சென்றாலும் தானியா யாழ் மற்றும் பெரியவர்களுடன் நேரம் செலவழித்த பின்னரே வீடு திரும்புவாள். அதுவும் இப்பொழுது சந்திரிகா குடும்பத்தில் நடந்த சொத்து பிரச்சனைகளுக்கு பின் நாகேந்திரன் வீட்டுக்கு செல்ல மாட்டாள். ஆனால் இப்பொழுது அதிக நாட்கள் யாழின் வீட்டுக்கு தான் சென்று வருவாள் தானியா. அம்மா சாப்பிட்டு மாத்திரையை போட்டு இப்போதான்ப்பா படுத்தா. ஆமாம், நீங்களாம் சாப்பிட்டீங்களா என்றார் நாகேந்திரன். தாத்தா, நாங்கள் சாப்பிடும்போது குமரன் பசிக்கலைன்னு சொல்லிட்டான் தாத்தா. இப்போ கூட பசிக்கலை வேணான்னு தான் சொன்னான். ஆனாலும் அம்மா தான் வற்புறுத்தி சாப்பாட்டை ஊட்டிகிட்டு இருக்காங்க அவனுக்கு என்றான் அழகர். நாகேந்திரனுக்கும் குமரனை பார்க்க பாவமாக தான் இருந்தது. பேரன் அல்லவா? குமரன் ஒன்றும் அந்த அளவுக்கு கெட்டவன் எல்லாம் கிடையாது. ஆத்திரக்காரன். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது போல ஏன் எதற்கு என குமரன் சிந்திக்கும் முன் அழகரும் ராஜேந்திரனும் எடுத்து கொடுக்க அதன்படி அப்படியே செய்து விடுவான். ஆனாலும் அழகர் ராஜேந்திரன் இல்லாத பொழுது இளமதி அறிவுரை சொல்லத்தான் செய்வார். அப்பொழுதெல்லாம் சரி சரி என தலையை ஆட்டுபவன் அதன் பிறகு அழகர் ராஜேந்திரன் சொல்வதற்கும் தலையை ஆட்டிவிடுவான்.
அதியின் வீட்டில் தலைக்கு மேல் தனது வலது கையை வைத்து மின்விசிறியை பார்த்தபடி படுத்திருந்தவன் கண்களுக்குள் மட்டுமல்ல அவனது மனக்கண்களுக்குள்ளும் இருந்தவள் யாழ் மட்டுமே. முதன் முதலாக அவளை பார்த்ததுதான் ஞாபகம் வந்தது அதிக்கு. தானியா அப்பொழுதுதான் ஐந்தாம் வகுப்பு வரை ஆரம்ப பள்ளியில் படித்தவள் இந்த வருடம் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்திருந்தாள். தானியாவின் தோழி மூச்சிறைக்க ஓடி வந்தவள், அக்கா தானியா காலில் ரத்தம் வருது, வேமா வாங்க, அவ உங்களை தான் கூப்பிடுறா என்றாள். யாழினி வகுப்பறையில் நுழைந்து பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியையிடம் அனுமதி கேட்டபடி. யாழும் ஆசிரியையின் அனுமதி பெற்று தானியாவின் தோழியுடன் சென்றாள் தன் தங்கையை பார்ப்பதற்காக. அவளுக்கு தான் தெரியுமே, லேசாக அடிபட்டாலே ஊரையே கூட்டி விடுவாள் தானியா. ஆனால் இப்பொழுது தானியாவின் தோழி வேறு அவளுக்கு ரத்தம் வருகிறது என்று சொல்ல எத்தனை கூச்சல் போடுவாளோ என எண்ணி வேக நடையிட்டாள். ஆனால் என்ன ஆச்சரியம், தானியாவின் கண்கள் நீர் சொரிந்து கொண்டிருந்தாலும் சத்தமே போடாமல் அல்லவா அமர்ந்திருந்தாள். பின்னே அவளுக்கு அவளது வகுப்பு ஆசிரியர் அல்லவா காயத்தை துடைத்து மருந்தை போட்டு கொண்டிருந்தார். அவர்கள் அருகில் சென்ற யாழ், டீச்சர் ரொம்ப அடியா தானியாவுக்கு, ரத்தம் வந்ததா சொன்னா அவ ஃப்ரெண்டு என கேட்டாள் சிறிது பதற்றமாக. தானியாவிற்கு அடிபட்டாலும் இத்தனை நேரம் தன் முன் வாய்விட்டு அழாமல் இருந்தவள் யாழை பார்த்ததும் உதட்டை பிதுக்கினாள். அதனை பார்த்த ஆசிரியையை, தானியா தைரியமான பொண்ணுல்ல, அதான் தாங்கிக்கிட்டா, சின்ன அடிதான், என்ன தானியா அப்படிதானே என தானியாவை பார்த்து கேட்டிட தானியாவின் தலையும் ஆம் என்பது போல் ஆசிரியரை பார்த்து ஆட்டினாலும் அவள் கண்களில் யாழினை கண்டதும் துளிர்த்த நீர் சின்னஞ்சிறியவளின் கன்னத்தை தழுவி வழியும் முன் துடைத்து விட்டாள் யாழ். அதற்குள் பள்ளியில் மணி அடித்திட, தானியா நீ இங்கேயே உட்காரு, நான் போய் உன் பேக் எடுத்துட்டு வரேன் என யாழ் சொல்லவும் தானியாவும் தலையை அசைத்தாள். பின் இருவரும் பள்ளிக்கு வெளியில் வந்த அதே நேரம் தண்டபாணி தானியாவை அழைத்துச் செல்ல இரு சக்கர வாகனத்தில் வந்தார். அவரிடம் தானியா ஒருவாறு கண்ணீர் வழிய சொல்லி முடித்தவள், அக்கா நீயும் வாக்கா வீட்டுக்கு போகலாம் என தானியா அழைக்க, இல்லை தானியா நான் போய் என் சைக்கிள் எடுத்துட்டு வரேன் என்றவள் அவளது சைக்கிளையும் எடுத்து வந்தவள், அப்பா நீங்கள் போங்கப்பா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வரேன் என சொல்லிட தண்டபாணியும் பார்த்து வாடாமா என சொல்ல யாழும் சைக்கிளை எடுக்க அப்பொழுதுதான் பார்த்தால் அவளது சைக்கிள் டயர் பஞ்சராகி இருந்தது. வெளியில் சைக்கிளை தள்ளி வந்தவள் அருகில் இருந்த பஞ்சர் கடையில் பஞ்சர் போட கொடுத்து நின்றாள் யாழ்.
சைக்கிள் கடையை வைத்திருப்பவர் அவளுடன் படிக்கும் ஜெகனின் அப்பாதான். யாழ் வரும்பொழுது ஜெகனும் உட்கார்ந்திருக்க இருவரும் பேசிக்கொண்டிருக்க அதே நேரம் அதியும் அவனது சைக்கிளை கொண்டு வந்தவன், அண்ணா பேக் வீல் பஞ்சரா இருக்கு, கொஞ்சம் பார்த்து தரீங்களா என்றான். ஆனால் அதியின் முகத்தை பார்க்காமல் அவனது ஸ்கூல் யூனிஃபார்மை மட்டும் பார்த்த யாழ் ஜெகனிடம், என்ன ஜெகா, உங்க அப்பாவுக்காக ஸ்கூல்ல நிற்கிற சைக்கிளெல்லாம் பஞ்சராகி விட்டுருவியா என சிரித்துக்கொண்டே கேலி பேசிட ஜெகனும், நீ ஒரு ஆளே போதும் என்னை போட்டு கொடுக்கறதுக்கு என அவனும் சிரித்திட ஜெகனின் அப்பாவும் சிரித்துக்கொண்டே, அப்படி உட்காருங்க தம்பி, இந்த பாப்பா சைக்கிள் இதோ முடிஞ்சிருச்சு, அடுத்து உன்னோட தான் பார்க்குறேன் என சொன்னதும் அவளது சைக்கிளில் எழுதியிருந்த பெயரை தான் பார்த்தான் அதி. தாரகையாள் என எழுதியிருக்க அவனின் மனதிற்குள்ளே சொல்லி பார்த்தான். தாரகையாள் என சொல்லியவன் வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றிருந்தாலும் ஜெகன் மற்றும் யாழ் பேசுவதை தான் கேட்டுக்கொண்டிருந்தான். அப்படி பேசும்போதுதான் தெரிந்தது இருவருக்கும் நல்ல நட்பு இருக்கிறதென்று. இவன் அவளை பார்த்தவரை பேசுவாள்தான், ஆனால் இத்தனை சகஜமாக சந்தோஷமாக பேசியதை அவன் பார்த்ததில்லை. அதைவிட இவனது தாத்தா எப்பொழுதாவது சொல்லி இருக்கிறார் யாழினை பற்றி. அவருடைய ஒரே வருத்தம், தாயில்லா பிள்ளப்பா அவ, என்ன தாயா இருக்கணும் தான் தண்டபாணிக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சா இந்த பொண்ணு அவங்க கூட ஒட்டவே மாட்டேங்குது. அந்த சந்திரிகா பொண்ணு கூட சில நேரம் சொல்லி வருத்தப்படும் என்றிருக்கிறாரே, அப்படி அடம் பிடிக்கிற பொண்ணு மாதிரியும் தெரியலையே எனதான் நினைத்தான் அதி. யாழின் சைக்கிளை பார்த்த பின் யாழ் கிளம்பிவிட இப்பொழுது அதி மட்டும்தான் இருந்தான். ஜெகனும் யாழினை அனுப்பிவிட்டு வந்தவன் அதியை பார்த்து, அண்ணா நீங்க தப்பா நினச்சிக்காதீங்க, யாழ் சும்மா விளையாட்டுக்கு சொல்லும், நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் என்றான். நான் அப்படியெல்லாம் நினைக்கல என்பது போல் அதி ஜெகனின் தோளை தட்டி கொடுக்க, அது ஒன்றும் இல்லப்பா, இவனுக்கும் அம்மா இல்லைல, அதான் அந்த பொண்ணு என் மகன்கிட்ட சிரிச்சிட்டே இருக்கணும்னு அப்படி பேசுது, நல்ல பொண்ணுப்பா என ஜெகனின் அப்பா சொன்னதும் தன்னால் அதியின் பார்வை அவள் சென்ற திசையை பார்த்து செல்ல மனமோ உனக்கு நான் இருக்கேன் என சொல்வது போல் இருந்தது. இப்பொழுதும் அதே போல் அதியின் மனம், தாரக உனக்கு நான் இருக்கேன், ஏன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? யாரு என்ன சொன்னா என்ன, நீ ஒரு வார்த்தை சொல்லு, இப்பவே எல்லாரையும் கூட்டிட்டு உன் வீட்டுக்கு சம்மதம் போட வந்துடுவேன், நீ ஏன் மற்றவங்கள நினைக்கிற என அவனது மனதிற்குள் இருக்கும் தாரகையுடன் பேசிக்கொண்டிருந்தான் அதி. இதற்கெல்லாம் காரணமான அழகரை நினைக்க நினைக்க கோபம்தான் வந்தது அதிக்கு. இதை பற்றி தன் தாத்தாவிடம் பேசியே ஆக வேண்டும் என மனதில் நினைத்து கொண்டு கண்கள் மூடி தூங்கி போனான் அதிரூபன்.
குமரனின் வீட்டில். ஏன் அந்த பொண்ணு சொல்லிட்டா அதுக்கா அப்படியே விட்டுறதா? நீ ஒரு வார்த்தை நான் மருமகிட்ட பேசி பார்க்க வேண்டியது தானே என்றார் விஜயா. நாகேந்திரன், இல்லை விஜி, நம்ம மருமக பிள்ளைகிட்ட இதுக்கு மேலே என்னால் பேச முடியாது. அதை விட அந்த பிள்ளைக்கு சம்மதம் இல்லைன்றப்ப இதுக்கு மேலே பேசுறது நல்லா இல்லைன்னு எனக்கு படுது. நீ பேச்சை தோடு விடு என்றார். கோபம் பொங்க எழுந்து அமர்ந்த விஜயா, எதை விட சொல்றீங்க? நம்ம பேரன் அழகரு அந்த பொண்ணத்தையும் கட்டுவேன்றப்ப நாம தான் பேசி கட்டி வைக்கணும் என்றார். விஜி, நீ இப்படி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கல. நம்ம புள்ள மட்டும் ஆசைப்பட்டா பத்தாது இல்லை, அந்த பொண்ணுக்கும் விருப்பம் இல்லைன்றப்ப நம்ம மருமவே இதுக்கு கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாரு. முதல்ல உன் பிடிவாதத்தை விடு விஜி என்றார் கண்டிப்புடன் நாகேந்திரன். என்ன பிடிவாதத்தை கண்டுட்டீங்க என்கிட்ட? அன்னைக்கு இப்படித்தான் சந்திரிகாவை நம்ம மருமவே வேணான்னு மறுத்தாரு. இப்போ என்ன குறைஞ்சி போச்சு? நல்லாத்தானே சந்தோஷமா இருக்காக. அப்படித்தேன் சின்ன பிள்ளைய சொல்லுவாங்க, நாம் அதை அவங்களுக்கு பேசி புரிய வைக்கணும். எடுத்த உடனே முடியாதுன்ட்டா எப்படி? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் உங்கள் மருமகிட்ட பேசுவீங்களோ உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவீங்களோ, சட்டு புட்டுன்னு பேசி கல்யாணத்தை முடிக்க பாருங்க என்றார் விஜயா. அது இருக்கட்டும், அழகரை விட நீ தான் இதில் வீம்பா இருக்கிற மாதிரி தெரியுது என்றவர் இப்பொழுது விஜயாவை சந்தேகமாக பார்த்தார். யார் சொன்னா? என் பேரன் தான் என்னை உங்ககிட்ட கேட்க சொன்னான். கேளுங்க, அவ்வளவுதான் சொல்லிப்போட்டேன் என்பது போல் படுத்து விட்டார் விஜயா. இப்பொழுது விஜயாவை பார்க்கும் பொழுது அன்று தண்டபாணிக்கு சந்திரிகாவை முடித்து வைக்க சொல்லி அடம் பிடித்தது ஞாபகம் வந்தது. ஆனால் அதற்கு பின் சந்திரிகாவிடமும் கேட்டு அவளின் சம்மதத்தோடு தண்டபாணியும் தன் மகள் கை குழந்தையாக இருக்க திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ள இருவரின் சம்மதத்தோடு தான் அந்த திருமணம் நிகழ்ந்தது. இப்பொழுதும் சந்திரிகா தாரகையாளின் மீது அத்தனை பாசம் வைத்திருப்பார். தாரகையும் அம்மா அம்மா என சொல்லி அவரின் பின்னால் சுற்றியதும் உண்டு. ஆனால் எதற்காக எப்படி சந்திரிகாவை வெறுத்து ஒதுக்கினாள் என இன்றும் புரியாமல் தான் இருக்கிறார் சந்திரிகா. இதே நேரம் குமரன் கண்மூடி படுத்திருக்க அழகரும் படுத்திருந்தான் அவனது அறையில். அழகர், எந்த விதத்தில் நான் குறைஞ்சு போயிட்டானா அவனை விட? அவனுக்கு சம்மதம் சொன்னவ என்ன வேணாம்னு சொல்வாளா? நான் என் குடும்பத்தோட வந்து உன்னை கட்டிக்கல, என் பேர் அழகர் இல்லை. என்ன பேச்சு பேசுகிற? இந்த வீட்டுக்கு மருமவளா வந்த பிறகு உனக்கு இருக்குடி என தாரகையாளினை நினைத்து தன் மனதில் வசை பாடி கொண்டிருந்தான் அழகர். குமரன், ஏன் அந்த ருத்ரா மட்டும்தான் உன் மாமா மவனா? அவனை மட்டும் உன் வீட்டுக்கு கறி கஞ்சி குடிக்க கூப்பிடுவ? உன் வாயால் இந்த மாமா மவனை கறி விருந்துக்கே கூப்பிடுற மாதிரி பண்ணலை நான் குமரன் இல்லை. எல்லாம் அந்த பெரியவங்களால சொத்தை பிரிக்கிறேன்னு சொல்லி தானியாவை இந்த வீட்டுக்கு வர விடாமல் ஆக்கினவங்க என் கூடவும் பேச விடாமல் ஆக்கிட்டாங்கல்ல. அதுக்கு முன்னாலெல்லாம் தானியா என்னையும் ஆசையாக அத்தான் அத்தான்னு தானே கூப்பிடுவா. ஆனால் இப்போ என குடும்பத்தை நினைத்து கோபப்பட்டான் குமரன். ஆனால் இப்பொழுது தானியா ருத்ராவை மட்டும் அவளது வீட்டிற்கு அழைத்ததாக தானியாவுடன் வாய்க்காலுக்கு குளிக்க சென்ற ஒருவள் விளையாட்டாக குமரன் அழகரிடம் கிண்டல் பேச அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை இருவராலும். ஆக ருத்ரா மேலிருந்த கோபம் இப்பொழுது தானியா மீது மாறியிருந்தது.